அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இக்கல்விச்சாலையின் தலைமை ஆசிரியர் அவர்களே, ஆணிவேர்களே, ஆசிரியர் பெருமக்களே, வருங்கால தங்கங்களே, எதிர்கால சிங்கங்களே, நான்மறை வேதங்களே, என் சொந்த பந்தங்களே, கட்டி கரும்பே, கருப்பட்டி இனிப்பே, பின்னை அளந்த என் அன்னை தமிழே, உங்கள் அனைவரையும் என் சிறந்தாழ்ந்து வணங்கி என் உரையை துவங்குகிறேன். தாருங்கள் தங்கள் கவனங்களை. உலகம் போற்றும் மகராசர் அவரே எங்கள் காமராசர். கர்ம வீரர், பெருந்தலைவர், மேதை, ஏழை பங்காளர் என்றெல்லாம் புகழப்படும் காமராஜரை பற்றித்தான் பேச வந்துள்ளேன்.
பள்ளியில் பள்ளியில்
ஈன்ற பொழுதில் பெருதூக்கும் தமன் மகனை சான்றோன் என கேட்டதாய் என்றார் வள்ளுவர். இந்த குறள் கூறுவது போல ஆண்பிள்ளை ஈன்ற பொழுதை விட அவன் அரியணை இருந்த பொழுது அவன் அரியணை இருந்த பொழுது உலகம் புகழ்ந்தே கேட்கும் பாக்கியம் ஒரு தாய்க்கு கிடைத்ததென்றால் காமராஜர் ஈன்றெடுத்த சிவகாமி அம்மாள் தான். இத்தொகுப்பையும் பெற்ற தூய தாய். உலகம் அறியாமல் நிலை பெற்றிருப்பது காரணம் தமக்கென முயலாமல் பிறர்க்கென வாழும் பெருவாழ் வாழ்பவர்கள் இவ்வாறுதான் என்று புறநானூறு கூறுகிறது. இக்கூற்றிற்கு மிகவும் பொருத்தமான வாழ்க்கை வாழ்ந்து இவ்வுலகை நிலை பெற்றவர் காமராஜர். காமராஜர் மறைந்தவுடன் அவர் வசித்த வாடகை வீட்டை வீட்டின் சொந்தக்காரர் எடுத்துக்கொண்டார். பயன்படுத்திய காரை காங்கிரஸ் எடுத்துக்கொண்டது. அவர் உடலை அக்னி எடுத்துக்கொண்டது. அவர் பெயரை வரலா அவர் பெயரை வரலாறு எடுத்துக்கொண்டது. ஏழைகள் வாழும் ஏற்றம் வர என்றும் என்றும் உணர்ந்தார் மாற்றம் வர. ஆற்றில் அணை கட்டி வைத்தார், ஆக்கமுடன் செயலை கொட்டி வைத்தார். போற்றி உங்களை புகழ்கின்றோம், அதனாலே நெஞ்சம் மகிழ்கின்றோம். கோடிகள் சேர்க்கும் மனிதருக்கு கொஞ்சம் இவர் செயலை பாருங்கள். வறுமையில் இவர்தான் வாழ்ந்தாரே, மக்கள் வளர்ச்சி மட்டும்தான் நினைத்தாரே.
உலகம்
உலகமுள்ள நாள் வரைக்கும் பெருந்தலைவர் புகழே நிலைத்திருக்கும்.
நாள் வரை.
பேச வாய்ப்பளித்து பேச விட்டு அமைதி காத்து ஒத்துழைத்த அத்துணை பேரையும் சிறந்தாழ்ந்து வணங்குவதே நல்ல பழக்கம். அதுவே எனது வழக்கம். தமிழே என் முழக்கம். பேசி முடிக்கிறேன். வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும்.